ரயிலில் குழந்தையுடன் மாட்டிய கார்த்திக் அஜித் படத்தில் கண்ணீர் விட்ட இரண்டாயிரம் பேர். எயிட்டிஸ் நைன்டிஸ்களில் கொடிகட்டி பறந்த நபர்களில் ஒருவரான நவரச நாயகன் கார்த்திக் பற்றிய சமீப காலமாக தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் பேசி வருவது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சமீபத்தில் தயாரிப்பாளர் காஜா மெய்தீன் அளித்த பேட்டி ஒன்றில் முக்கியமாக ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். அதில் இயக்குனர் ராஜ்கபூர் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் அஜித் மீனா நடிப்பில் ஆனந்த பூங்காற்றே படம் ரிலீஸ் ஆனது. அப்படத்தில் கார்த்திக் ஒரு முழு நீள கேமியோ ரோலில் நடித்தார். பாட்டு வாத்தியாராக இருக்கும் கார்த்தியிடம் பாட்டு கற்றுக்கொள்ள வரும் மீனா அவர் மீது காதலில் இருக்கிறார் என்று மீனாவின் அப்பா விஜயகுமார் தவறாக நினைத்து விடுவார். இதனால் கார்த்திக் ஊரை விட்டே கிளம்பும் போது அவரை கொலை செய்ய விஜயகுமார் ஆட்களை அனுப்புவார். இதை தெரிந்து கொண்ட மீனா அவரை காப்பாற்ற வரும் போது கார்த்திகை குத்தி விடுவார்கள். அப்போது கார்த்திக் தன்னுடைய மகனுடன் ரயில்வே டிராக்கில் மாட்டிக்கொள்வார். அதன் பின் மீனா வந்து அந்த குழந்தையை மீட்டுவிட கார்த்திக் இறப்பார். இந்த காட்சி படமாக்கும் போது கார்த்திக் அந்த குழந்தையுடன் ரயில்வே டிராக்கில் மாட்டிக்கொள்ளும் போது ரயில் அவரை நெருங்கி வரும். ஜஸ்ட் மிஸ்ஸில் அவர் ஜம்ப் ஆகி வெளியில் வந்து விடுவார். இந்த காட்சி படமாக்கும் போது அங்கு கூடியிருந்த இரண்டாயிரம் பேர் பதறினார்கள். காட்சி முடிந்தவுடன் அனைவருமே கண்ணீர் விட்டனர். கார்த்திக் வந்தாலே சிங்கிள் டேக் தான், ஒரு சீன் கூட ரீடேக் வாங்காத நடிகர் கார்த்திக் என்று காஜா மைதீன் தெரிவித்திருக்கிறார்.